Sangathi 24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தையிட்டி விவகாரத்தில் இருந்து விலக சாமர்த்தியமாக காய் நகர்த்துகிறார் அனுரகுமார திசாநாயக்க. சிஐடியில் முன்னிலையாகவுள்ள பிள்ளையானின் நெருங்கிய சகா, அம்பலமாகப் போகும் உண்மைகள் என்ன? உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரிகளை அனுர அரசு வெளியிடுமா? கேள்வி எழுப்புகிறார் எதிர்க்கட்சி எம்பி. ஜனநாயக விரோதத்தை வெளிப்படுத்தும் அனுரவின் கருத்து, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பகிரங்கம். அமைச்சர் சந்திரசேகரன் குழுவின் சித்த விளையாட்டுகள் விரைவில் அம்பலப்படுத்தப்படும். சிஐடிக்கு விரைந்த பிரதி அமைச்சர் mahinda ஜெயசிங்க. வவுனியா வைத்தியசாலை குளிரூட்டி விவகாரம் ஆளும் கட்சியினரை சாடும் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி. பிள்ளையான் விவகாரத்தில் அனுர அரசின் நோக்கம் இதுதான், போட்டுடைத்த எம்பி.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஈழத்தமிழர்களிடையே மிக பெரும் அதிர்வலைகளை கடந்த 2 ஆண்டுகளுக்கு அதிகமாக ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விடயம் இலங்கை இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் தையிட்டி திச விகாரை. இந்த விகாரை விவகாரம் தமிழ் சிங்கள தரப்புகளிடையே பூதாகரமான ஒரு பிரச்சனையாக வருகிறது. நில உரிமையாளர்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் கடந்த 2 ஆண்டுகளுக்கும் அதிகமாக போராடி வருகிறார்கள். தமிழர்களின் நிலங்களை ஆக்கிரமித்து அந்த நிலங்களை மீது தங்கள் கடவுளை குந்த வைக்கின்ற ஆக்கிரமிப்பு மனோபாவத்தை இலங்கையின் சிங்களவர்கள் மாற்றப்போவதில்லை என்பதை உறுதியான ஒரு நிலைப்பாடாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திசவிகாரை பிரச்சினை இலகுவில் தீர்க்கப்படக்கூடியது, அதை மையப்படுத்திய வடக்கின் அரசியல் அதில் இருந்து நீங்க வேண்டும், அதன் பின்னர் திசவிகாரை தேரரும் நாகவிகாரை பிக்கவும் நில உரிமையாளர்களும் இணைந்து பேசி இலகுவாக இந்த பிரச்சினைக்கு தீர்வை கண்டுவிடலாம் என தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியான ஒரு அழுத்தத்தை இந்த விவகாரத்தில் வழங்கும் கஜேந்திரகுமார் அணி அதை நீக்க வேண்டும் என அப்பட்டமான ஒரு கருத்தை ஜனாதிபதி தெரிவித்தார். அதன் இலகுவாக அந்த பிரச்சனையை உரிமையாளர்களோடு பேசி தீர்க்கலாம் என்கிறார். அப்படியானால் அந்த அப்பாவி மக்களோடு அடாவடித்தனம் புரிந்து திரியும் பிக்குகளை பேச வைத்து தீர்வை பெற்றுக் கொடுப்பது என்பது கல்லில் நாடு உரிப்பதற்கு சமனானது இல்லையா? தீர்வென்று அந்த மக்களை மிரட்டி பின்னர் வாங்கச் செய்ய போவதுதான் தீர்வா? நிச்சயமாக விகாரை அகற்றப்பட போவதில்லை. அப்படியானால் மக்களின் நிலங்களை விழுங்குவதுதான் அவர்களின் திட்டமா? ஜனாதிபதி தீர்வு தொடர்பில் பேச்சு நடத்த அழைத்த தரப்புகளை பார்க்க ஏதோ கிணறுவட்ட பூதம் வந்த கதையாகத்தான் இருக்கிறது. யார் இந்த நாகவிகாரை பிக்கு? இவர் தொடர்பில் தொடர்ச்சியாக தமிழர்கள் விவகாரத்தில் புலமைத்துவ ரீதியாக ஆராய்ந்து அணுகுகின்ற தளம் இப்படியாக பதிவு செய்கிறது. நாகவிகாரி விகாராதிபதி ஸ்ரீ விமலதேரர் அவர்களை இணைத்து தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு தீர்வு காண முடியும் என அனுர கூறியிருக்கிறார். இருப்பினும் ஸ்ரீ விமலதேரரின் பங்கேற்புடன் தான் தையிட்டியில் சட்டவிரோத விகாரைக்கான அடிக்கல் ஆளுநர் ரெஜினோட் கூரேவால் நாட்டப்பட்டது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் சட்டவிரோத விகாரை சூழலில் மற்றொரு கட்டுமானமும் ஸ்ரீ விமலதேரரின் பங்கேற்புடன் அதிகாரிகளால் திறந்து வைக்கப்பட்டது. அதாவது சட்டவிரோத விகாரையின் சகல கட்டுமானங்களும் ஸ்ரீ விமலதேரரின் ஒத்துழைப்புடன் தான் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ஆரியகுளத்தின் மையப்பகுதியில் ஒரு தியான மண்டபத்தை அமைக்கவும் முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாண முற்றவெளியில் ஞானரத்ன தேரர் என்கிற பிக்குவின் பூத உடலை எரிப்பதற்கு ஸ்ரீ விமலதேரர் தகனம் செய்திருந்தார். இவ்வாறு அத்துமீறல்களில் ஈடுபட்டு வரும் ஸ்ரீ விமலதேரர் என்கின்ற மகானையும் சட்டவிரோத தையிட்டி விகாரை விகாராதிபதியையும் இணைத்து பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என அனுர கதை சொல்லியிருப்பதாக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. பிள்ளையான் தொடர்பில் அவரின் நெருங்கிய சகா ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு வாக்குமூலம் வழங்கவுள்ளதாக கூறப்படுகிறது. பிள்ளையானுடன் கடந்த காலங்களில் ஒன்றாக இருந்து செயலாற்றிய குறித்த நபர் தானாக விரும்பி அரச சாட்சியாக இருந்து பிள்ளையான் தொடர்பான பல தகவல்களை வாக்குமூலமாக வழங்க உள்ளார். இதன் தொடர்ச்சியாக பிள்ளையான் தனக்கு ஏற்பட்டுள்ள நிலை குறித்து அழுது குளறவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டினார். குறித்த விடயத்தை நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் தெரிவித்தார். மேலும் பிள்ளையானின் சட்டத்தரணியான உதய கம்மன்பில தன்னுடைய ஊடக சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டதைப் போல பிள்ளையான் தனக்கு ஏற்பட்ட நிலை குறித்து அழுது குளறவில்லை என்றும் குறிப்பிட்டார். குறித்த விடயத்தை அவர்கள் இருவருக்கும் இடையிலான கலந்துரையாடலின் போது கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட புலனாய்வு அதிகாரிகள் நால்வரும் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சூத்திரதாரிகளை இலங்கை அரசாங்கம் வெளியிடுமா என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் கேள்வி எழுப்பினார். நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதிக்கு முன்னர் ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகளை வெளியிடுவோம் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். இதற்காக இன்னும் 2 தினங்களே இருக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம் இவர்களால் அவற்றை செய்ய முடியுமா என்று. தேர்தல் காலங்களில் மாத்திரம் இவர்கள் திருடர்களை பிடிக்க வேண்டும், சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்க வேண்டும், அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றெல்லாம் மேடைகளில் பேசி திரிகின்ற இவர்களால் இன்னும் உருப்படியான வேலைகள் எதையும் செய்ய முடியாமல் இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 156 பேரும் இன்னும் அவர்களுடைய கல்வி தகமையை உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் எமது தலைவர் சஜித் பிரேமதாச மொண்டா சிறையிலிருந்து உயர்கல்வி வரையும் அவருடைய தகமையை நாடாளுமன்றில் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். தமக்கு வாக்களித்தால் தான் பிரதேச சபைகளுக்கு நிதி விடுவிக்கப்படும் என்ற ஜனாதிபதியின் கருத்து ஜனநாயக விரோதத்தை வெளிப்படுத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், இனவாதத்துக்கு இடமில்லை என்று கூறும் அனுர அரசாங்கம் தையிட்டி விகாரையின் கட்டுமானத்துக்கு முக்கிய காரணமாக இருக்கிறார்கள். இவர்கள் அன்று இந்த திச விகாரையின் கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் குறித்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது விகாரையை அமைக்கும் நடவடிக்கைக்கு யாழ்ப்பாண தமிழர்கள் மதவாதம் பேசுவதாக கூறி சிங்கள மக்களை திசை திருப்பி விகாரையை கட்டி முடித்தார்கள். ஆனால் இன்று குத்துக்கரணம் அடித்து மக்களை ஏமாற்றி எமது மக்களை நலன்களை முன்னிறுத்தி போராடும் தமிழ் அரசியல் கட்சிகள் மீது, குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மீது குற்றச்சாட்டை சுமத்தி அரசியல் செய்கிறார்கள். இனவாதத்தை தூண்டும் இந்த தேசிய மக்கள் சக்தி தமிழ் கட்சிகள் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை கூறி அவர்களின் உச்சபட்ச இனவாதத்தின் வெளிப்படையை காட்டுகின்றார்கள். முன்னைய அரசு தலைவரான கோட்டாவுக்கு அவரின் உண்மை முகத்தை காட்ட 2 வருடம் தேவைப்பட்டது. ஆனால் இந்த ஜேவிபியின் உண்மையான முகம் 6 மாதங்களுக்குள் வெளிப்படுத்தப்பட்டுவிட்டது. குறிப்பாக முன்னவர்கள் இனவாதிகள், அதை அவர்கள் வெளிப்படையாக காட்டினர். ஆனால் இவர்கள் அதைவிட மோசமானவர்கள். மக்களை நம்ப வைத்து தம்பசப்படுத்தி கழுத்தறுக்க முயற்சிக்கிறார்கள். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார மேடைகளில் ஜனாதிபதியின் பிரச்சார பேச்சுக்கள் தமிழ் மக்களின் இருப்பை சூட்சமமாக இல்லாதொழிக்கும் நிகழ்ச்சி திட்டங்களை உள்ளடக்கியதாக காணப்படுகிறது. இது அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் அரசின் அச்சுறுத்தும் அரசியல் போக்காக காணப்படுகிறது. மக்களின் ஆதரவை பெறுவதற்காக பல வாக்குறுதிகளை அள்ளி வழங்கிய அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அந்த வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றாமல் மீண்டும் புதிய பல வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிறது. இது தமிழ் மக்களின் வாக்குகளை சூறையாடும் முயற்சியாக இருக்கிறதே தவிர தமிழ் மக்களின் நலன்களுக்கானதாக ஒருபோதும் இருக்கப் போவதில்லை. இதை எமது மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்துடன் இதன் வெளிப்பாட்டை உள்ளூராட்சி தேர்தலிலும் வெளிப்படுத்த வேண்டும். அந்த வகையில் தமக்கு வாக்களித்தால் தான் பிரதேச சபைக்கு நிதி விடுவிக்கப்படும் என்ற ஜனாதிபதியின் கருத்து ஜனநாயக விரோதத்துக்கு எதிரானது. இதைவிட வேறொரு உதாரணம் வேண்டுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரனின் குழு யாழ்ப்பாணத்தில் செய்த சித்த விளையாட்டுகள் விரைவில் அம்பலப்படுத்தப்படும் என வலிகாமம் கிழக்கின் முன்னாள் தவிசாளர் நிரோஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார மேடைகளில் ஜனாதிபதியின் பிரச்சார பேச்சுக்கள் மிகவும் கீழ்த்தரமாக மக்களை அச்சுறுத்துவதாக இருந்தது. குறிப்பாக தன்னுடைய அரசின் கீழ் உள்ளூராட்சி மன்றங்கள் வந்தால்தான் அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கீடு வழங்கப்படும் என்று மிரட்டலாக கூறுகிறார். இது அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசின் அச்சுறுத்தும் அரசியல் கலாச்சாரத்தை காட்டுகிறது. அது மட்டுமன்றி மக்களையும் தனித்துவமான சபைகளது அதிகாரங்களையும் அச்சுறுத்துவதாகவே காணப்படுகிறது. இவ்வாறு சிறுமைத்தனமாக ஜனாதிபதி செயற்படுவது வெட்கக்கேடான விடயம் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். தொழில் பிரதியமைச்சர் mahinda ஜெயசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்தார். பிரதியமைச்சர் தொடர்பிலும் அவரின் மகள் குறித்தும் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் அவதூறான தகவல்கள் தொடர்பில் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டது. இது தொடர்பான தவறான பதிவில் பிரதியமைச்சர் mahinda ஜெயசிங்க கொழும்பில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலில் தன்னுடைய மற்றும் அவரின் மகளின் புகைப்படங்களை பயன்படுத்தி கொண்டாடியதாகவும் முறைகேடாக சித்தரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ள பிரதியமைச்சர் சம்பந்தப்பட்ட பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் தன்னுடைய மூத்த மகள் ஏப்ரல் 16, 2023 அன்று கிரியுல்லா பகுதியில் ஏற்பாடு செய்ததாகவும் தன்னுடைய மகள் களனி பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று தனியார் துறையில் பணிபுரிவதாகவும் கூறியுள்ளார். இதன்படி வெளியிடப்பட்டுள்ள குறித்த முறைகேடான தகவல்கள் முழுநேர அரசியலில் ஈடுபட்டுள்ள தனக்கும் தன்னுடைய அரசியல் பிரச்சாரத்துக்கும் கடுமையான அவமானம் என்று துணை அமைச்சர் தன்னுடைய முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியா வைத்தியசாலையில் பல நாட்களாக இயங்காமல் இருக்கும் பிரேத அறையின் குளிரூட்டியை சீர் செய்வது தொடர்பில் சுகாதார அமைச்சின் கவனத்துக்கு கொண்டு செல்லாமை கவலைக்குரிய விடயம் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிட்டார். ஆளுங்கட்சியைச் சேர்ந்த பிரதி அமைச்சர் உட்பட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூவர் வன்னி பிரதேசத்தில் இருந்த போதிலும் இது தொடர்பில் கவனம் செலுத்தவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வவுனியா வைத்தியசாலையின் குளிரூட்டி விவகாரம் குறித்து நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல்களில் பிள்ளையானை ஒரு சந்தேக நபராக சித்தரித்த அரசாங்கம் முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இருப்பினும் ஒரு கொலை தொடர்பில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டாலும் தற்போதைய அரசாங்கம் அதை ரத்து செய்வதாக கூறி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் பிள்ளையானை கைது செய்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். பிள்ளையான் குற்றவாளி என்றால் அவர் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின்படி அல்ல, நாட்டின் சாதாரணமான சட்டத்தின்படி அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் நளின் பண்டார குறிப்பிட்டார். அரசாங்கம் இன்னும் தன்னுடைய திறமையின்மை மற்றும் தோல்விகளை மறைக்க பழைய பொய்களால் மக்களை ஏமாற்ற முயற்சி செய்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.